வணக்கம் மக்களே, நாம இந்த ஆரோக்கியமான பதிவில் பீட்ரூட் ஜூஸில் நிறைந்துள்ள மருத்துவ நன்மைகளை பற்றி நம்ம விளக்கமாக பார்க்க போகிறோம். நம்ம உணவுகளில் நம்ம பலவிதமான காய்கறிகள், பழங்களை சேர்த்துருக்கோம். அதில் ஒரு குறிப்பிடத்தக்க ஆரோக்கியமான மருத்துவ நன்மைகளை கொடுக்கக்கூடியதான் நம்ம எடுத்துக்கொள்ளக்கூடிய பீட்ரூட்டு. இந்த பீட்ரூட்டை நம்ம வாரத்தில் 2 அல்லது 3 முறை சமைத்து சாப்பிடலாம். இல்லைனா வாரத்தில் ஒரு தடவை பீட்ரூட் ஜூஸ் ஆகும் எடுத்துக்கலாம். இதில் இருக்கக்கூடிய அத்தியாவசியமான ஊட்டச்சத்துக்கள் நம்மளுடைய உடலுக்கு என்னென்ன மருத்துவ நன்மைகளை கொடுக்குது அப்படின்றத பற்றி நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். குறிப்பாக ரத்தம் தொடர்பான பிரச்சனைகளை எப்படி நமக்கு பீட்ரூட் வந்து சரி பண்ணுது அப்படின்றதையும் தெரிந்து கொள்ள போகிறோம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக்கை கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். தோல் நலம் மேம்படுவதற்கு நாம் நம்மளுடைய உணவுகளை பீட்ரூட் வந்து சேர்த்துக்கலாம். பல காரணங்களால் சிலருக்கும் வந்து தொழில் செய்யக்கூடிய சில இடங்களில் தோள்களில் வந்து நிறமாற்றங்கள் வந்து ஏற்படும். இன்னும் சிலருக்கு வந்து தோலில் ஈரப்பதம் இல்லாமல் போகிறதால வறண்ட மாதிரியான ஒரு சர்மம் இருக்கும், தோல் சுருக்கங்கள்லாம் இருக்கும். ஸோ இப்படிப்பட்டவங்க தோல் சார்ந்த நலத்தை மேம்படுத்தி கொண்டு சர்மம் சார்ந்த பிரச்சனைகளை க்யூர் பண்ணுறதுக்கெல்லாம் பீட்ரூட்டை சமைத்து எடுத்துக்கொள்ளலாம். இல்லைனா பீட்ரூட் ஜூஸை வாரத்தில் ஒரு தடவை எடுத்துக்கொள்ளலாம். அவங்களுக்கு வேண்டிய அந்த நீர் சத்து கிடைக்கும். சர்மத்தில் கோலோஜன் உற்பத்தி மேம்படுத்தப்படும். கோலோஜன் உற்பத்தி மேம்படுத்தப்படும் பொழுது ரத்த ஓட்டமும் சிறப்பான அளவில் இருக்கும். ஏன்னா பீட்ரூட் ஜூஸை நம்ம எடுத்துக்கொள்ளும் போதோ பீட்ரூட்டை சமைத்து எடுத்துக்கொள்ளும் போதோ ரத்த ஓட்டமும் நமக்கு சிறப்பாக இருக்கிறதால இவை அனைத்தும் ஒன்றிணைந்து சர்மத்திற்கு வேண்டிய புரதங்களை வந்து கொடுத்து புரதங்களை உடைக்காது. இதனால் சருமத்தில் நமக்கு தொய்வான ஒரு சர்மம் இருக்காது, சுருக்கமான சர்மமெல்லாம் நமக்கு இருக்காது, வயதான தோற்றம் இருக்காது, இளமையான தோற்றத்தோடு இருப்போம். சர்மம் சார்ந்த பிரச்சனைகளான முகப்பரு, கண் கருவளையங்கள், கரும்புள்ளிகள் எதுவுமே இருக்காது. ஒரு மின்னக்கூடிய தோல் நலத்தை சர்மம் வந்து நமக்கு புத்துணர்ச்சியாக கிடைக்கும் பீட்ரூட் எடுத்துக்கொள்ளும் போது. தலைமுடி ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு பீட்ரூட் ஜூஸ் எடுத்துக்கலாம். தலைமுடி நன்றாக இருக்க வேண்டியது இன்றைய காலத்தில் அனைவருக்குமே மிக முக்கியமானதாக இருக்குது. ஆனால் ஒரு சில பேருக்கு தலையில் வந்து முடி கொட்டுற ப்ராப்ளம் இருக்குது, தலையில் வழுக்கை ஏற்படுவது, இளநரை பித்தநரை ஏற்படுவது, பேன் மற்றும் பொடுகு தொல்லை ஏற்படுவது, வறட்சியான கூந்தல் தென்படுவது, இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இருக்க தான் செய்யுது. ஸோ சிலருக்கு வந்து இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இருக்கும்போது அவங்க என்ன பண்ணணும் அப்படின்னா பீட்ரூட்டையும் பீட்ரூட் ஜூஸையும் தங்களுடைய உணவுகளை சேர்த்துக்கிட்டாங்க அப்படின்னா உள்ளிருந்து அவங்களுடைய தலைமுடி வந்து ஆரோக்கியமாக வளர ஆரம்பிக்கும். முடியினுடைய வேர்க்கால்கள் வரைக்குமே பீட்ரூட் ஜூஸ் வந்து தலைமுடிக்கு ஊட்டச்சத்து கொடுத்து ஒரு பொலிவான ஒரு அடர்த்தியாக வளரக்கூடிய கருகருவென்று வளரக்கூடிய கூந்தல் அமைப்பை முடிக்கு வந்து கொடுக்கும். ஸோ அப்போ வந்து ஊட்டச்சத்து முடியினுடைய வேர்க்கால்கள் வரைக்கும் பரவும் பொழுது அடர்த்தியாக வளரக்கூடிய கருகருவென்று வளரக்கூடிய கூந்தல் அமைப்பை நம்ம பெறுவோம். எந்த விதமான தலைமுடி சார்ந்த பிரச்சனையும் இருக்காது. தலைமுடி சார்ந்த பிரச்சனைகளை சரி செய்தும் கொள்ளலாம். தலைமுடி சார்ந்த பிரச்சனைகளை வராமல் தடுக்கணும் அப்படின்னாலும் இப்போ இருந்தே நீங்கள் பீட்ரூட் ஜூஸ் வந்து உங்களுடைய உணவுகளை சேர்த்துக்கலாம். ரத்தம் தொடர்பான பிரச்சனைகளிலிருந்து விடுபடுவதற்கு பீட்ரூட் ஜூஸ் எடுத்துக்கலாம். நம்மளுடைய ரத்தத்தில் ஹீமோகுளோபின் அப்படின்னு சொல்லக்கூடிய ரத்த புரதம் இருக்கும். ஸோ இந்த ரத்த புரதம் சரியான அளவில் இருக்க வேண்டியது அவசியம். இது சரியான அளவில் இருக்கும் பொழுது தான் இந்த ரத்த புரதம், அந்த ஹீமோகுளோபின் வந்து நம்மளுடைய உடல் உறுப்புகள் இருக்கக்கூடிய அனைத்து பாங்களுக்கும் ஆக்சிஜனை கரெக்டாக சப்ளை பண்ணும்.
நம்ம ரெஃப்ரெஷ்மெண்ட்டாக புத்துணர்ச்சியாக சுறுசுறுப்பாக இருப்போம். ஸோ ஒருவேளை ஹீமோகுளோபினுடைய கவுண்ட் குறையும் பொழுது அனிமியா என்று சொல்லக்கூடிய ரத்த சோகை நோய் ஏற்படும். அப்போது நமக்கு மயக்கம், உடல் வலி, உடல் பலவீனம், தலை சுற்றல், வாந்தி, மயக்கம், இந்த மாதிரி நிறைய பிரச்சனை இருக்கும். நம்ம வந்து ஒரு வேலையை சுறுசுறுப்பாக செய்யவே முடியாது. மயக்கமாகவே தொய்வாகவே இருப்போம், சுறுசுறுப்பாகவே நம்ம இருக்க மாட்டோம். ஸோ இந்த மாதிரிலாம் பிரச்சனை இல்லாமல் நம்ம விலகணும் அப்படின்னா பீட்ரூட் எடுத்துக்கணும். பீட்ரூட்டில் வளமான அளவில் இரும்பு சத்து இருக்கிறதால ரத்தம் நமக்கு போதுமான அளவுக்கு கரெக்டான லெவலில் இருக்கும். அதில் இருக்கக்கூடிய ரத்த சிகப்பணுக்களும் கரெக்டான லெவலில் இருக்கிறதால ரத்த புரதமான ஹீமோகுளோபினும் நம் உடல் உறுப்புகளுக்கு ஆக்சிஜனை சப்ளை பண்ணும். நம்ம ரத்தம் தொடர்பான பிரச்சனைகள் இல்லாமல் ரத்தத்தில் இருக்கக்கூடிய கிருமிகளையும் சுத்திகரித்து அனிமியா பிரச்சனையிலிருந்து விடுபடலாம். அனிமியா ப்ராப்ளத்தை சரியும் செய்து கொள்ளலாம். கழிவுகள் உங்களுடைய உடலிலிருந்து வெளியேற்றப்படுவதற்கு பீட்ரூட் ஜூஸ் எடுத்துக்கலாம். தினந்தோறும் நாம் உண்ணக்கூடிய உணவுகளில் பல கழிவுப் பொருட்கள் வந்து நமது உடல் உள்ளுறுப்புகளில் சேர்ந்துக்கிட்டு இருக்கு. வாரத்திற்கு ஒரு முறையாவது நம்ம பீட்ரூட் ஜூஸை குடிக்கும் போது உடலில் இருக்கக்கூடிய கழிவுகள் வந்து நமக்கு நீங்கிடும். ஸோ நம்மளுடைய உடலில் வந்து கல்லீரல் அப்படின்ற அந்த உறுப்பில் தான் வந்து கெட்ட கொழுப்புகள் வந்து தேங்க ஆரம்பிக்கும். கல்லீரலில் வந்து அதிகமான நச்சு கழிவுகளும் இருக்கும். கல்லீரலில் இருக்கக்கூடிய அந்த கழிவுகள், அதுக்கப்புறம் கொழுப்புகளை வந்து நம்ம கரைத்து வெளியேற்றிக் கொள்ளணும் அப்படின்னா ஒரு கிருமி நாசினியாக செலுத்தணும். இப்போ பீட்ரூட் ஜூஸ்லாம் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா இது இயற்கையாகவே டீடாக்ஸ் செய்யும், நம்மளுடைய உடலை நச்சு நீக்கம் செய்யும். ஸோ எந்த விதமான கழிவுகளையும் உடலில் தங்க விடாமல் நமக்கு வெளியேற்றி விடுவதால் கழிவுகள் நம்மளுடைய உடலில் தேங்கி போவதால் ஏற்படக்கூடிய பல்வேறு விதமான பிரச்சனைகள் நம்ம விடுபட்டுக் கொள்ளலாம். அதுக்கு பீட்ரூட்டை சமைத்தும் எடுத்துக்கலாம். டீடாக்ஸ் பண்ணுறதுக்கு மிக முக்கியமான வழி வாரத்தில் ஒரு தடவையாவது பீட்ரூட் ஜூஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுடைய உடல் வந்து கழிவு நீக்கம் பெறும். புற்றுநோய் பிரச்சனையிலிருந்து விடுபடுவதற்கு நம்ம நம்மளுடைய உணவுகளை நம்மளுடைய மறக்காமல் நம்ம பீட்ரூட் ஜூஸ் எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். நமது உடலில் பல இடங்களில் புற்றுநோய் ஏற்படுது. அதில் ஈரல் புற்றுநோய், கணைய புற்றுநோய் இதெல்லாம் ஆபத்தான புற்றுநோய்களில் ஒன்று தான். பீட்ரூட் ஜூஸை தொடர்ந்து எடுத்துக்கொள்ளும் போது சமைத்து சாப்பிட்டாலுமே அல்லது நம்மளுடைய உணவுகளை அது ஜூஸாக எடுத்துக்கொண்டாலுமே நமக்கு வந்து ஸ்கின் கேன்சரில் ஆரம்பித்து நமக்கு எந்த விதமான டைப் ஆஃப் கேன்சர்ஸுமே இருக்காது. பிளட் கேன்சர் கூட நமக்கு வந்து இருக்காது. ஸோ தீங்கு விளைவிக்கக்கூடிய ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் என்று சொல்லக்கூடிய அந்த செல் பரவல் பரவாமல் தடுக்கப்படுவதற்கு அந்த செல் பரவல்களை வந்து நீங்கள் பரவி இருந்தது அப்படின்னா ட்ரீட்மெண்ட்ஸ் பார்த்துட்டு சரி பண்ணுறதுக்கெல்லாம் பீட்ரூட் ஜூஸ் வந்து உதவிகரமாக இருக்கும். ஸோ இந்த அளவுக்கு நன்மைகளை தரக்கூடிய பீட்ரூட் வந்து உங்களுடைய உணவுகளில் தொடர்ந்து எடுத்துக்கொள்ள பாருங்கள். அதாவது வாரத்தில் ஒரு தடவையாவது பீட்ரூட் வந்து முடிஞ்ச வரைக்கும் சமைத்து எடுத்துக்கொள்ளுங்கள். இல்லைனா வாரத்தில் ஒரு தடவை பீட்ரூட் ஜூஸை ஜூஸ் ஆகாத எடுத்துக்கொள்ளுங்கள். அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.